எங்களை பற்றிய உண்மை ஒரு சிறிய விளக்கம் கொடுப்பதற்காக இந்த காணொளி தயாரிக்கப்பட்டிருக்குதுங்க. Guna Rabbit Farm என்றால் யார்? நான் வந்து பெரிய முயல் பண்ணையாளர் கிடையாதுங்க. நான் வந்து ஒரு சிறிய அளவில் முயல் வளர்க்குறவர் தாங்க. Guna Rabbit Farmோட பேரில் நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்து முயல் பண்ண வச்சுட்ருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் என்னுடைய லோகோவை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒரு வட்டமாக ஒரு படம் இருக்கும். அது என்ன? அது வந்து ரெய்க்கின்ற லைஃப் ஃபோர்ஸ் ஆஃப் எனர்ஜின்ற சிம்பிள், அதாவது இயற்கை மருத்துவம், சிகிச்சை மாற்று மருத்துவம்னு சொல்லாங்க. அதை ரெய்க்கி உலகம் ஃபுல்லாக அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் வந்து ரெய்க்கி குணா ரெய்க்கி மாஸ்டர்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன். Guna Rabbit Farm channel எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நான் ஒரு டிவி சர்வீஸ் டெக்னீஷியன்றதுனால டெக்னிக்கல் தொடர்பாக, அதாவது எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட் தொடர்பான பதிவுகள்லாம் போகிறதுக்காக தனியாக Guna Tech Tamil ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் வந்து டெக்னிக்கல் தொடர்பான வீடியோவும் நம்ம இந்த சேனலே நான் சோலார் பேனல் பற்றிலாம் போட்டிருக்கேன், மினி இன்வெர்டர் பற்றிலாம் கூட போட்டிருக்கேன். இன்னும் நிறைய நான் போடுவேன். அதே நேரத்தில் ரேக்கியை பற்றி கூட இதில் நான் அறிமுகம் கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து ஒரு ஒரு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு ஒன்றா போடுவேன். முயல் பற்றியும் போடுவேன். அதே நேரத்தில் முயல் இறைச்சியில் என்னென்ன உணவுகள் அதை பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், இந்த சேனலில் நான் போட்டிருக்கேன். அதாவது முயல் இறைச்சியில் பானிபூரியோட செஞ்சு சாப்பிடலாம். இந்த Guna Rabbit Farm ஒரே சேனல் வந்து Subscribe பண்ணி நீங்கள் வந்து பார்க்க சொல்ல வந்து இந்த ஒரே இடத்துல வந்து உங்களுக்கு நாலு விதமான தகவல்களும் கிடைக்கும். அப்படி கிடைக்க சொல்ல உங்களுடைய நேரம் மிச்சமாகும். அதனால் வந்து Subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. முயல் வளர்ப்பு நஷ்டமா லாபமா, முயல் லாபமாகரணமாக எப்படி வளர்க்குறது, அதே நேரத்தில் நமது வீட்டிலே வந்து சின்ன சின்னதாக வந்து எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள்லாம் பழுதாகும், அந்த பழுதில் நம்மளே எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் வந்து சுயமாக நம்மளே வந்து நமக்கு வந்து எப்படி மருத்துவம் செய்து கொள்ள முடியும், ரொம்ப சிம்பிளாக, அதான் ரெய்கி ஹீலிங் அந்த மெத்தடை சொல்லி தந்துடுவேன். அதனால் அதே நேரத்தில் விதவிதமான டிஷ்கள் முயல் இறைச்சியை பயன்படுத்தி முயல் பானிபூரி எப்படி செய்வது செய்முறை விளக்கத்தோடு தெளிவாக சொல்லிடுறேன். நான் வீடியோவில் சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருவேன், அதை பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இது போல் பார்த்தாச்சுன்னா பல விதமான தகவல் இந்த ஒரே இடத்துல Guna Rabbit Farm சேனல்லே உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு நாலு சேனல் இருந்தாலும் வந்து மெயினாக இந்த ஒரே சேனல் நான் போட்டுனே வர்றதா இருக்கிறேன். அதனால் வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்க, நான் வந்து ஒரு டிவி மெக்கானிக்கு, நான் ஒரு சிக்ஸ் ஜிஆர் வெல்டர், இந்தியா முழுவதும் நான் வேலை செஞ்சுருக்கேன். நான் வந்து ஒரு ரெய்கி மாஸ்டர்ன்றதுனால தான் நிறைய தியானம் பண்ணுறதுக்கான டைம் ஒதுக்குறதுனால தான் வந்து எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு கல்யாண முறை செடி வேணுமோ இல்லை முயலை பற்றி எதாவது தெரிஞ்சுங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். நன்றி, வணக்கம். நான் Guna Rabbit Farm.